இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 140:8 நாம் தியானிக்கின்ற பொழுது, கர்த்தாவே துன்மார்க்கனுடைய ஆசைகள் சித்தி பெறாதபடி செய்யும், அவன் தன்னை உயர்த்தாதபடி அவனுடைய யோசனைகளை நடந்தேற ஒட்டாதேயும் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். நாம் ஏற்கனவே தியானித்தபடி பொல்லாத உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அக்கிரமமும் பாவமும் துன்மார்க்கமும் பெருகிக் கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டத்திலே நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதிலே சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி சொல்லுகின்ற பொழுது, கர்த்தாவே துன்மார்க்கருடைய ஆசைகள் சித்தி பெறாதபடி செய்யும் என்று ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிறார். ஏனென்றால் துன்மார்க்கன் அநேகரை நெருக்குகிறான். துன்மார்க்கமான ஜீவியம் உடையவர்கள் அநேகரை அவமானப்படுத்துகிறார்கள், அநேகரை நிந்திக்கிறார்கள் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். அது மாத்திரமல்ல, அவன் தன்னை உயர்த்தாதபடி அவனுடைய யோசனைகளை நடந்தேற ஒட்டாதேயும். இன்றைக்கும் நாம் நம்முடைய தேசத்தை எடுத்துக் கொள்ளுகின்ற பொழுது, ஒருவேளை மார்க்க பேதங்களை மனதிலே கொண்டு நம்முடைய தேசத்திலே குறிப்பிட்ட ஒரு மாநிலத்திலே இந்துக்கள் மாத்திரம் வாழ வேண்டும், கிறிஸ்தவர்களை ஒழித்து விட வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட சட்ட சபையிலே சட்டங்கள் இயற்றப்படுகிறதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் எந்த ஒரு மனிதன் கிறிஸ்துவை போதிக்கிறானோ அவனுக்கு சிறை தண்டனையும் 10 லட்சம் ரூபாய் அபராதம் என்று சொல்லி ஒரு சட்டம் இயற்றப்பட போகிறதை நாம் கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். இது எப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு என்றால், துன்மார்க்கனுடைய ஆசை, தாங்கள் மட்டும் வாழ வேண்டும், மற்ற சமயத்தார் வாழக்கூடாது என்ற நோக்கத்தோடு கூட நிறைவேற்றப்படுகின்ற ஒரு ஆசை. ஒரு இப்படிப்பட்ட ஆசைகள் சித்தி பெறாதபடி செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி, துன்மார்க்கன் தன்னை உயர்த்தாதபடி அவனுடைய யோசனைகளை நடந்தேற ஒட்டாதேயும் என்று சொல்லி கர்த்தருடைய வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். எனவேதான் ஒருவேளை துன்மார்க்கம் நிறைந்த இந்த உலகத்திலே நாம் ஆண்டவரை இறுக பற்றி கொண்டு இருப்பது நலம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், நாங்கள் எப்பக்கம் நெருக்கப்பட்டும் மடிந்து போவதில்லை.
என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் ஆண்டவரை உறுதியாய் சார்ந்து கொண்டு கர்த்தரையை நோக்கி பார்க்கின்ற பொழுது துன்மார்க்கமான ஜனங்கள் ரட்சிக்கப்படுவதை நாம் வேதத்தின் மூலமாய் அறிந்து கொள்ள முடியும். அன்றைக்கு சவுல் என்ற ஒரு மனிதன் தேவ ஜனங்களை, கர்த்தருடைய சீஷர்களை பயமுறுத்தி சிறைச்சாலையிலே அடைத்து கொண்டு வந்தான். ஆண்டவர் தம்முடைய பேரொளியை வீசி அவனை சந்தித்தார். அவன் பவுலாய் மாறினான். அநேக நிருபங்களை எழுதும்படியாய் ஆண்டவர் உதவி செய்தார். அநேக ஆத்துமாக்களை அவனை கொண்டு ரட்சிப்புக்குள்ளாக வழி நடத்தினார். அநேக ஆலயங்களை கர்த்தர் எழுப்பி கொடுத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, துன்மார்க்கனுடைய ஆசையை சித்தி பெற கூடாதென்றால் we have to pray unto the Lord. நாம் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது ஆண்டவர் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கிறார். துன்மார்க்கரின் யோசனைகள் நடக்காதபடிக்கு ஆண்டவர் அதை தடுத்து போடுகிறார் என்பதை பரிசுத்த வார்த்தையின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கன் தேவனை அசட்டை பண்ணுகிறான். நீதிமொழிகள் 17:23 நாம் வாசிக்கின்ற பொழுது, துன்மார்க்கன் நீதியின் வழியை புரட்டுகிறான் என்று வசனம் சொல்லுகிறது. உலகத்திலே ரெண்டு விதமான வழிகளை நாம் குறித்து தியானித்தோம். ஒன்று ஜீவனுக்கு போகிற வழி, இன்னொன்று கேட்டுக்கு போகிற வழி. ஜீவனுக்கு போகிற வழி இடுக்கமான வழி, கேட்டுக்கு போகிற வழி விசாலமான வழி. எல்லா தேசங்களிலும் கேட்டுக்கு போகிற விசாலமான வழியிலே அநேகர் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே துன்மார்க்கன் நீதியின் வழிகளை புரட்டுகிறான் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கின்ற பொழுது, கர்த்தாவே, துன்மார்க்கனுடைய ஆசை சித்தி வராதபடி செய்யும், துன்மார்க்கனுடைய ஆசை அழியும் என்ற வசனத்தின்படியே அவனுடைய யோசனைகள், அவனுடைய ஆசைகளை அழித்து போடும் ஆண்டவரே என்று நாம் ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிறார். அவர் நம்மை பலப்படுத்துகிறார். சத்துருக்களுக்கு முன்பதாக நம்முடைய தலையை உயர்த்த போதுமானவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் துன்மார்க்கருடைய ஆசை சித்தி பெற வேண்டாம் ஆண்டவரே, யோசனைகளை அழித்து போடும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். கர்த்தர் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பார், தேசத்திலே மகிழ்ச்சியை கொடுப்பார், எல்லா ஜனங்களும் நன்றாய் வாழும்படியான கிருபையை கொடுப்பார். ஆண்டவர் அப்படிப்பட்ட பலத்த கிரியைகளை நம்முடைய தேசத்திலே பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.